அலை கடலனை திரண்டு வந்து ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்க அமைதியாக அமர்ந்திருக்கும் என்ற ரசிக்க பெரும் மக்களே மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா திருவிடக்கலை முருகனுக்கு அரோகரா திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு அரோகரா ஏழுமலையானுக்கு அரோகரான்னு சொல்லக்கூடாதியா கோவிந்தா கோவிந்தான்னு தான் சொல்லணும் கோவிந்தான்னு சொன்னா நீ காசு போட்டுருவியாக்க டேய் போய் பஞ்சர் ஓட்டுறா திருத்தணி முருகனுக்கு அரோகரா சாமி திருத்தணிக்கா போற அம்மா தாயே

ஐயா மாறி அம்மா மாறி காணிக்க போடுறது கணக்கு பாக்காதீங்க ஆண்டவரோட அருள் உங்களுக்கு பூர்ணமா கிடைக்கணும்னா கையில் இருக்கிற எல்லா படத்தையும் உண்டியில போட்டு ஓடி போயிருங்க பசுக்கு வச்சிருந்தா கூட பரவாயில்ல உண்டியில போட்டு நடந்தே போங்க தம்பி அண்ணா மலையாளமா போறீங்க ஈவினிங் செவன் தேர்ட்டிக்கு மேல ஏறிடுவாங்க இது ஒரு வேணும் வேலை இதை கொண்டு போய் மலையில சேர்த்திடணும் ஆண்டவா கோட்டருக்கு வழி பண்ணு சில்லி சிக்கிற்கு எங்கடா அலையிறதுன்னு நினைச்சேன் அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டேடா முருகா தம்பி எப்படியோ மலை மேல என் சேவல் கூகணும் அது மலமே அதுக்கு கூவிட்டு கீழே கூவ போது பாருங்களேன் முருகா முருகா இந்தாங்க ஏதோ என்னால முடிஞ்சது ஐயா மசாலாவுக்கு ஏற்பாடு பண்ணிட்டீங்க நீங்க நல்லா இருக்கணுங்க முருகா அண்ணே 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 சரூர் விட்டேங்க வந்த உங்களை தேடி தானே வந்த நான் உன்ன தேடிட்டு வந்தேன் எதுக்கு சரி சரூர் யாராவது இருக்காங்களா இல்ல இதை கொண்டு போய் சேவ் பண்ணி பண்ணுவீங்க நான் சாயந்தரமா வந்து வருத்துக்கிறேன்

புயல் கைகை தொகுதி தலைவி தமிழரசி தாக்கப்பட்டார் கண்ணீர் இல்லையா கம்பலை இல்லையா கரையடைப்பு இல்லையா இல்லையா யாரு தமிழரசிக்கிறது அந்த மூஞ்சி யாருன்னு எனக்கு என்ன தெரியும் நமக்கு அதெல்லாம் தேவையா

பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்துக்காகி திறக்கலாம் யாரு பாதிச்சிருக்காங்க இந்த தல்லார வயதிலும் பொல்லார புரியான தவறுகளை சுட்டிக்காட்டும் தங்க தலைவி

உங்களை மாதிரி ஆளுங்கதான் எனக்கு தேவை வேலை நீங்க அதெல்லாம் தப்பு இல்லப்பா தாங்க ரெண்டு நாள் கட்சி நான் பேச போற கூட்டத்துல எம்எல்ஏ அறிவரிசோட ஆளுங்க என்ன அடிக்கிறதுக்காகவும் என் கூட்டத்துல கலவரம் பண்றதுக்காகவும் வருவாங்க அவங்களை தடுத்து நிறுத்தி நீங்க தான் எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் ரொம்ப சாதாரணம் எப்படி அன்னைக்கு நாங்க கூட்டத்துக்கு வரமாட்டோம் சுமார் விஷயத்துக்கு வருவோம் கண்ணா பண்ணா கூட்டத்தில் விட்டு அடிக்கிறதுக்காக நூறு கோடி சோடா எங்களுக்கு வீரம் வரதுக்காக விஸ்கியில கலந்து அடிக்கிறதுக்கு பத்து ஸ்பெஷல் சோடா 200 அழுகின முட்டை அது அவங்க மூஞ்சில அடிச்சிருக்கு 100 நல்ல முட்டை அது நாங்க ஊறச்சு குடிக்காத இருக்கு ரெடியா இருக்கும் வந்து வந்து இப்ப எங்கே பணம் இல்ல உள்ள ஆண்டார் அந்த வாங்க நாங்க அடக்க வச்சு அசிஸ் பண்ணிக்கிறோம் இன்னாக இத வெச்சுக்களே கொடா தொழ கடை அடிச்சு வா சீக்கிரம் போல நன்னாரி சர்பத்துக்கு ஆ ஆங்க அழகே அழகு எந்திரிடி நேத்து ராத்திரி படுத்தீங்க இன்னைக்கு விளக்கு வைக்கிற நேரம் கூட ஆயிப்போச்சு எந்திரியா குயில் குஞ்சு நீ யாரும் எந்திரிடா எந்திரிக்க மாட்டீங்களா பிறந்ததுல இருந்து இன்னைய வரைக்கும் ஒரு நாளாவது காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு சூரிய உதயத்தை பார்த்திருக்கீங்களா நாங்க ஏன் பாக்கணும் எங்க பேருல ஒரு மரியாதை இருந்தா அது வந்து பாத்துட்டு போட்டோம் நீங்க பாக்க மாட்டீங்களா இது என்னடா சைக்கிள் செய்யணும் என்ன பண்ணிவிட்டு இப்படி கேட்டு நாங்க ரெண்டு பேரும் பெரிய லவுடி இல்ல எங்களுக்கு எந்த நேரத்துல எந்த ரூபத்துல எப்படி ஆபத்து வரும்னு சொல்ல முடியாது அப்பா சைக்கிள் செய்யற மூஞ்சி அறிஞ்ச மாட்ட யார் முஞ்சியல அவன் மூஞ்சில நான் எறிவேன் மூஞ்சில அவன் அறிவான் அதானே

ஏன் கண்ட கண்ட சாராயத்தை எல்லாம் குடிச்சு வயித்த கெடுத்துக்கற கள்ள சாராயம் குடிச்சு எத்தனை பேருக்கு கண்ணே போயிடுச்சுன்னு பேப்பர்ல எல்லாம் வருது என் கண்ணு குட்டிச்சி அந்த மாதிரி எல்லாம் ஆயிடக்கூடாதேங்கறதான் என் கவலை இத பாரு இனிமே நீ சாராயம் எல்லாம் குடிக்க கூடாது ஆமா இதத்தான் குடிக்கணும்

பல்லு பல பலன் இருக்குதுங்கிறதுக்காக நான் ஒரு மருந்து கொண்டாந்து இருக்கேன் இந்த பாரு ப்ளீச்சிங் பவுடர் இது போட்டு கழுவுனா கக்கூசே பல பலன் ஆயிடுதுப்பா பிளீச்சிங் பவுடர் போட்டு பல்ல வளக்குங்க டூத் பேஸ்ட் போட்டு கக்கூசை கழுவுங்க துரே சும்மா சொல்ல கூடாதுப்பா நம்ம குடும்ப விஞ்ஞானி குடும்பம் இல்ல விளக்கிட்டு அப்புறமா குடிங்க பெரியோர்களே தாய்மார்களே தெருங்குடி மக்களே இன்று மாலை ஏழு மணி அளவில் அம்மன் கோயில் திருநெல் உங்கள் அபிமான பேச்சாளர் சைவத் தமிழர்கள் இன்றைய அரசியல் நிலையை பற்றி பேசுறயாட இருக்கார்கள் அழைகருடன சேர்ந்து வாருங்கள் நல்ல சந்தர்ப்பம் வருக இன்னைக்கு சாயங்காலம் மீட்டிங் ஆமா புறப்படு வீடத்துக்கு வேலை வந்துட்டது வந்து போட்டு தெற அடிப்போம் ஏய் ஏனக்கு சும்மாரியா நீ நாலு ரவுண்ட் மேல போற ரோடு போற லோ லோ பாடிட்டு திரியவே ஓமரா சத்தியமா இன்னைக்கு போறல குடிக்கிறது இல்ல கையடு

பண்ணுடா. டேய் யார அடிச்ச வேண்டியதா. அடிச்ச வேண்டியதா. குடிப்பீங்கன்னு குடிச்சி வந்தா இங்க வந்து நீங்க இல்ல. உங்களுக்கு வேறல. ஓஹோ ரவுண்ட் வருமா? குடியா. வேணா. குடியா. வேணா. நான் ரவுண்ட் அடிச்சிருக்கான். அஞ்சாவது ரவுண்ட் அடிச்சா கதை வேற. ஐயோ அந்த செருப்பு வேணா. வேணா.